கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய வசுதேவகுமாராய கோவிந்தா கோவிந்த நமோ நம. உங்கள் புழக்கடை தோட்டத்து பாவையுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகன் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் செங்கிடுவான் போதார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசோ நங்காயெழுந்தீராய் நாடாதாய் நாவுடையார் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் செங்கொடு சக்கரம் ஏந்தும் தடகையன் பங்கையர் கண்ணனை பாடிலுரும்பவ. என்ன சொல்லியிருக்காரு? இவளை யார் எழுப்ப போகிறாளோ அந்த அவ சொல்கிறா உள்ளேருந்து, நான் வரேன், நீ போய் வந்துவிடுறேன். ஆமாம்மா, நீ முன்னாலே என்ன சொன்ன? நான் வந்து உங்களை எழுப்புனேன்னு சொன்னேன். இப்போ நாங்கள் வந்து உங்களை எழுப்புனேன். பத்தியா தான் எங்களை முன்னா வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசின பெண்ணே, கொடுத்த வாக்கியம் மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உன் வீட்டின் பிற்பாச தோட்டத்தில் தடாகத்தில் செங்கல் நீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடை அணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்களை ஒரு வீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்களா? அவெல்லாம் பாரு, அவங்க எல்லாம் சந்தோஷமாக கோவிலுக்கு போயிட்டு இருக்காங்க. வெடிகாலம்பரம் வயசானவங்கெல்லாம் அப்படி காவி வசனம் கட்டிட்டு அந்த பல்லு பள்ளிச்சுன்னு இருக்க வாடுது, வெள்ளை வெள்ளைன்னு வெண்பற்கள். அவள் அப்படியே போயிட்டு இருக்காவா.
இருக்கு. அங்கே போய் சங்கு ஊதணும் பகவானுக்கு. எப்போவுமே திருமால் பெருமாள் இதில் சங்கு ஊதுறது ஒரு பெரிய சங்கு. அது ஒரு சம்பிரதாயம். அது சங்கு சக்கரம் ஏந்திய பலமான கரங்களை உடையவன் யார்? நம் தடக்கையான் கமலக்கண்ணன். அந்த பகவான் கையில் என்ன வச்சுட்டுருக்கான்? சங்கு சக்கரம். சங்கர் சக்கரம் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற கண்கள் உடையவனும். கவிகள் எப்போவுமே கண்ணை வர்ணிக்கும் போது தாமரை தான் வர்ணிப்பாங்க. தாமரை மலருக்கு ஒப்பிட்டு தான் பேசுவாங்க அந்த கண்ணை. பலமான கண்ணனை பாட நீ எழாமல் இருக்கையே, இவ்வளோ பண்ணி அந்த கண்ணனை பாடணும். நம்மலாம் போயாச்சு, நம்ம ஓரளவுக்கு நீ ரீச் பண்ணியாச்சு, அவனை பார்க்க வேண்டாமா, அவனை பாட வேண்டாமா, வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது தான் இந்த பாட்டுடைய தார்த்தம்.